நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா ஆடு வளர்க்குறவங்க மேக்ஸிமம் வந்துட்டு இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஆடுகள் மத்தியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆடுகளுக்கு பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு கட்டி மாதிரி வந்துட்டு ஆடுகளுக்கு சம்மந்தமே இல்லாமல் இடத்துல சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்துட்டு ஒரு கட்டி மாதிரி வந்துட்டு இருந்திருக்கும். அது வந்துட்டு பார்க்கறதுக்கு ஒரு நீர் கட்டி மாதிரி வந்துட்டு இருக்கும். ரொம்ப கெட்டியெல்லாம் இருக்காது. நீங்கள் அதை கை வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப குழ குழன்னு இருக்கும், நீர் கட்டி மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஏன் வருது, எதனால் வருது, என்ன பண்ணால் இதை வந்து நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நீர் கட்டி மாதிரி தான் இருக்கும், ரொம்ப வந்து கெட்டியாக இருக்குது. ஒருவேளை அது கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அது செகண்ட் ஸ்டேஜில் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அது ரெண்டு ஸ்டேஜில் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த நீர்க்கட்டி எந்த ஸ்டேஜில் இருக்கும்னா குழ குழன்னு ஆகும். அதுக்கப்புறம் அந்த குழ குழன்னு ஆகி கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அதோடைய கிருமி அதோடைய தாக்கம் அதிகமாகி அந்த இடம் கட்டியாக ஆகிடும். ஓகேங்களா? ரெண்டு ஸ்டேஜ் இருக்கும். அப்போ நீங்கள் முதல்ல நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்குங்கிறது முதல்ல உங்கள் ஆடுகளுக்கு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஒருவேளை குழ குழன்னு இருந்துச்சுன்னா அப்படின்னா நீங்கள் வந்துட்டு முதல்ல சரி பண்ணிடலாம். கெட்டியாக ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும். ஓகேங்களா? அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அது என்னதுங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? ஒரு அது எந்த இடத்துல அந்த அந்த குழ குழன்னு அந்த அந்த எந்த இடத்துல அந்த கட்டி உருவாகி இருக்கோ அதை சுற்றி இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் ஒரு இடத்துல வந்து தேங்கி அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டியாக வந்துட்டு கட்டி மாதிரி வந்துட்டு மாறி இருக்கும். இது தண்ணி கட்டி நீர் கட்டி மாதிரி வந்துட்டு மாறி இருக்கும். ஓகேங்களா? அந்த நீர் கட்டி அது தேங்கி இருக்கிறது அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அது உள்ளுக்குள்ள இருக்கிற கிருமிகள் வந்துட்டு வளர்ந்து வளர்ந்து வந்து அதிகமாக கிருமிகளோட தாக்கம் அதிகமாக ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்துட்டு கெட்டியாக ஆரம்பிக்கும். கெட்டியாக ஆரம்பிக்கிறது வந்து செகண்ட் ஸ்டேஜ். கெட்டியாக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது மூணாவது ஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல சலம் உண்டாகும். சலம் உண்டாகி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டி மாதிரி ரொம்ப வந்துட்டு வலியை ஏற்படுத்தி அந்த இடத்துல புழு வைக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து தேர்ட் ஸ்டேஜ். ஓகேங்களா? ஸோ ஓகேங்களா, ஃபைனல் ஸ்டேஜ் இதுதான். ஸோ இதில் எந்த இடத்துல எந்த ஸ்டேஜில் உங்களுடைய ஆடு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அதை சீக்கிரமாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ இது என்ன ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் நீங்கள் இதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் முதல்ல வந்துட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த இடத்துல இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி ஒரு ஆடுகளுடைய வாய்க்கு கீழே இருக்கும், காதுகளுடைய ஓரத்தில் இருக்கும், தாடைகள் அதாவது முன்னங்காலோடைய அக்குள் பகுதியில இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துங்கள பின்னங்காலோடைய கால் இடுக்குகளில் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி இடத்துங்கள்ல இருக்கும். ஆடோடைய அடிவயிறு பகுதியில் இந்த மாதிரி இடத்துங்கள இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது மாடுகளுக்கும் வந்துட்டு வரும். ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே ஒரே ட்ரீட்மெண்ட் தான். ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த முதல் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல் ஸ்டேஜ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு கற்பூரம் இருக்குது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், நார்மல் கற்பூரம். ஓகேங்களா? கற்பூரத்தை எடுத்து நல்லா நுணுக்கி அந்த இடத்துல தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடனே வந்துட்டு அந்த சூட்டின் காரணமாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் சேர்த்து வந்துட்டு அந்த கட்டி வந்துட்டு மறைஞ்சிரும். ஒரு 2-3 நாள்லேயே வந்துட்டு மறைஞ்சிரும். ஓகேங்களா? ஒரு 1 வீக்கில் மறைஞ்சிரும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஓகேங்களா? ஆடுகளுக்கு கற்பூரத்தை நல்லா அந்த தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக மாவு.